ஹஜ் பெருநாள் முடிவு பண்ணலாம்னா பண்ணலாமே.
இந்த ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் சொன்னீங்கல்ல, அது கூட இடையில அந்த ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சுலாம் ஹாஜி என்ன முடிவெடுக்கிறாரோ அதை போய் ஒரு ஆளை விட்டு கேட்டு வந்து அதைத்தான் தமிழகத்துக்கே நம்ம அறிவிக்கணும்.
ம் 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 ஆமா ஆமா ஆமா. அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா ஆரம்பத்திலிருந்து அவரோட உடன் இருக்கிறவருக்கு தெரியும்.
ஆமா,
அதான் சகோதரர் அவங்களும் சொல்றாங்க, என்னது ஆரம்பத்துல இதே பி ஜே அவர்கள் தான் டவுன் ஹாஜி அறிவிக்கிறதாமா கரெக்ட்னு சொன்னார். எந்த அளவுக்கு அவர் வந்து எப்ப பிறைய பார்த்து அறிவிப்பாருங்கிறத தெரிந்து கொள்வதற்கு ஆட்களை வைத்திருந்தார். இதுக்கு சாட்சி இருக்கு நம்மள்ட்ட. ஆள் அனுப்பி கேட்க விட்டாரு. என்ன கேட்க விட்டாரு? டவுன் ஹாஜி பிறைய பார்த்துட்டாரு அறிவிக்கிறாரு. இதையெல்லாம் நம்ம கேட்டோம். ஏன்னா போய் டவுன் ஹாஜிட்ட போய் கேட்கணும், எதுக்கு? ஏன் நம்ம வந்து இல்லம்மா அவரு கரெக்டா பாக்குறாரு, எல்லாம் துல்லியமா அவர் வந்து அதுக்கு அதுக்கு தானே இருக்கிறாரு. எப்படி டவுன் டவுன் ஒரு வேலைதான் டவுன் ஹாஜிக்கு என்ன வேலை?
அவருக்கு அவருக்கு இந்த ஒரு வேலை தான், நமக்கு என்ன வேலை நமக்கு நிறைய வேலை இருக்குது.
ஆமா, டவுன் ஹாஜிக்கு என்ன வேலைன்னா இந்த பிறைய பார்க்கறது, பிறைய அறிவிக்கிறது, மாதத்தை என்னைக்குன்னு இந்த இது பண்றதுதான் அவர் வேலைமா. யாரு சொல்றாங்க? நாம சொல்லல, சகோதரர் பி ஜே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இதாம அவருக்கு டியூட்டியை, இதுக்கு தான் அரசாங்கம் அவருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, இதுக்கு தான் வச்சிருக்கிறாங்க. ஏன் உண்மையில அரசாங்கம் அதுக்கு தான் வச்சிருக்க அவரை. அதை அவர் சொல்லி அந்த நாள்ல வந்து அரசாங்க விடுமுறை விடுறதுக்கு கவர்மெண்ட் ஆளு ஒண்ணும்ல, பெருநாளுக்கு அஜி பெருநாள் இதெல்லாம் மொஹரம் பத்து எல்லாத்துக்கும் பார்த்து ரசூலா பிறையெல்லாம் பார்த்து லீவ் விடணும்ல, அதுக்குத்தாம வச்சிருக்கிறாங்க அவரை. அப்ப இவ்வளவு நான் இன்னும் சொல்றேங்க, அது உண்மையும் கூட. அவரு மறுத்தால் நம்ம மறுக்கிற மாதிரி இல்லை. ஏன் அவர் கரெக்டா துல்லியமா டவுன் ஆஜ் என்ன பண்றாருன்னா, கரெக்டா அதுக்குன்னு ஆள் இருக்குது, கமிட்டி இருக்குது, அங்கங்க குழு இருக்குது, முகல்லாக்கு ஒரு குழு இருக்குது. அதன் அடிப்படையில் இன்னும் சொல்ல போனா நீங்க நான்லாம் இந்த தௌஹீது வட்டத்துக்குள்ள இருக்கிறோம்ல, நீங்க நான்லாம் என்ன முடிவு, என்ன பிறை, எந்த பிறைய போயிட்டு நீங்க தூக்கி தூக்கி பிடிச்சு பாப்பிய? எந்த பிறைய பாப்பிய? சபர் பிறைய பாப்பியலா, முஹரம் பிறைய பாப்பியலா, ரபியுல் அவ்வல் பிறைய பாப்பியலா, இல்ல ரஜபு பிறை தான் பாப்பிய? எந்த பிறைய பாப்பிய? ரமலான் வந்தா மட்டும்தான் பிறை பிறைன்ப. நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்ல, ரமலான் வந்தா தான் பிற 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 எல்லாம் பிறைய பார்க்கணும் பிறைய பார்க்கணும்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு எல்லாரும் போவீங்களே தவிர, மாறி மாறியே நிப்போமே தவிர, வருஷத்துல இருக்கக்கூடிய பன்னெண்டு மாசத்துல நிப்போமா? நிக்க மாட்டோம். இந்த மாதிரி வந்து வருஷம் முழுக்க ஒவ்வொரு மாதத்துக்கும் பிறைய பார்க்கிற டியூட்டி யார்கிட்ட இருக்குது? டவுன் ஆஜிட்டு தான் இருக்குது. ஏன் ஒவ்வொரு மாதத்துக்கு சர்க்குலர் ஒவ்வொரு முகலாகவும் அவர் அனுப்பணும். மொஹரம் வந்துட்டா மொஹரம் பத்தை சொல்லி ஆகணும். சபர் வந்துட்டா சபர் கழிவு எப்ப நமக்கு அது மார்க்கத்துல இல்ல விட்டுருவோம், ஆனா அவங்க சொல்லி ஆகணும். சபர் கழிவு எப்ப ஒரு கடைசி புதன் சொல்லணும்ல உடுக்கத்து புதன். அதே மாதிரி வந்து ரபியுல் அவல்ல ரசூலா பிற சொல்லி ஆகணும்ல, எப்ப ரசூலா அந்த பிறந்த நாள் எப்படி வந்து மீலாது எப்ப வரும் சொல்லி ஆகணும், பன்னெண்டு எப்பன்னு சொல்லணும்ல. அதே போல ரபியுல் ஆஹிர் வந்தா மொய்தீன் ஆண்டவர் ஒவ்வொன்றுக்கு இருக்குது. ரஜப் வந்தா இருபத்தி ஏழு மெஹராஜ், ஷாபான் வந்தா பதினஞ்சு பராத்து, எல்லாத்துக்கும் அவங்க சர்க்குலர் அனுப்பி தகவல் சொல்லியே ஆகணும். அப்ப அவரு தான் என்ன பண்றாரு, துல்லியமா ஒவ்வொரு மாதத்துக்கும் பார்த்து ஒவ்வொரு மாதத்துக்கு உண்டான தலைப்பிறை எப்ப, ஒவ்வொரு மாதத்துக்கு உண்டான கடைசி பிறை எப்ப, பிறை தெரிஞ்சிட்டா தெரியலையா, எல்லாத்தையும் அறிவிக்கிறது அவர்தான்.
பிறை பிறைய கூட பார்க்கறதுக்கு சில சரத்து வச்சிருக்கிறாரு, அது சொல்லுங்க.
சரத்து பிறை எந்த அளவுக்குன்னா அந்த பிறையை பார்க்கறது அறிவிக்கிறது இருக்குல்ல, சாதாரணமா யார் சொன்னாலும் ஏத்துக்கிட மாட்டாரு. யாராவது ஒரு ஆள் ஃபோன் பண்ணி, இப்ப நம்ம இருக்கிறோம், ஃபோன் பண்ணி கவனம் பிறையை பார்த்துட்டோம் ஹாஜியா பிறையை பார்த்து அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிடுவாரு அவரு? ஏத்துக்க மாட்டாரு. என்ன கேட்பாரு? நீங்க முதல்ல போய் அந்த முகலால சொல்லுங்க பாரு. அவர் பார்த்த செய்தியெல்லாம் அப்படியே ஏத்துக்கிட்டு குருட்டுத்தனமா அறிவிக்கிற ஆள்லாம் இல்ல. பிறைய பார்க்கறதுல அவ்வளவு துல்லியம். எந்த அளவுக்கு பிறைய பார்த்ததுக்கு வேற யார் சாட்சி, பிறைய பார்த்தால் நம்பகமான ஆளா, எப்படி பிறைய ஒரு ஆள் அறிவிக்கிறாருன்னா அவர் நம்பகமான ஆளா இருக்கணும்ல. பொய் சொல்ற ஆளா இருந்தா சும்மா கூட யாராவது விளையாட்டுக்கு பிறைய பார்த்துன்னு அறிவிச்சிடலாம், அது அதை பார்ப்பாரு. மார்க்கப்பட்டு உள்ளவர். அடுத்தது பொய் சொல்லக்கூடாது. ஹதீஸ் மாதிரி, ஹதீஸ் துறையில நம்ம சொல்லுவோம்ல, சஹீஹான ஆளா பார்க்கறதுக்கு என்ன பண்ணுவோம், ஆள் நம்பகமானவரா, அறிவிக்கிற ஆள் எப்படிப்பட்டவர், ஞாபக சக்தி இது மாதிரி தாடி வச்சிருக்கிறாரா, இதெல்லாம் பார்ப்பாரு. எந்த அளவு தாடி வச்சிருக்கிறாரான்னு சொல்லி எல்லாம் கண்ணு நல்லா தெரியுமா, எப்படி கண்ணுல வந்து அவர் பார்க்கிற அந்த திசையெல்லாம் இப்ப சொல்றாரு பிஜே, இப்ப சகோதரர் சொல்றாரு பிஜே, இந்த திசையில தெரியுதா அந்த திசையில தெரியுதா, இப்படி இதெல்லாம் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது.
கண்ணு நல்லா தெரியக்கூடியவரா?
இவரு எங்க இருந்து கத்துக்கிட்டாரு நினைக்கிறிய? இந்த திசையில இருந்து தெரியுமா அந்த திசையில இருந்து, இதெல்லாம் டவுனாஜி வரையறுத்தது. எந்த திசையில இருந்து பார்த்தேன்னு கேட்பாரு. எப்படி எப்படி நேரம் தெரிஞ்சிச்சு, எந்த எல்லாம் விசாரிச்சு செய்வாரு. இதை மறுக்கிறீல்ல. நம்ம என்ன கேட்கிறோம், இது வந்து அவர் தமிழ்நாடு பிறைன்னு எப்ப வச்சிருந்தார்? ஆதாரம் இருக்கா அவங்கள்ட்ட? தமிழக பிறைன்னு டவுன் ஆஜி முடிவெடுத்தாருன்னு உங்களுக்கு யார் சொன்னா? அவர் ஆரம்பத்தில இருந்தே அவர் ஒரு கிலோமீட்டர் கணக்குல வச்சிருக்காரு, வரையறை வகுத்திருக்கிறார். இன்னைக்கு இப்ப மழை காலம் இப்ப ஏத்துக்கிட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அறிவிச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி குல்பர்க்குங்கிற இடத்துல இருந்து பிறை பார்த்ததை அறிவிச்சு சகோதரர் பி ஜே உட்பட தௌஹீத் ஜமாத் உட்பட எல்லாரும் பின்பற்றணும். இது வரைக்கும் நான் என்ன கேட்கிறேன், டவுன் ஆஜி அறிவிச்ச பிறையில ஏதாவது மாற்று கருத்து உண்டமா? நான் இந்த மாதிரி என்ன கேட்கிறோம், இதுவரை இல்லை, அவ்வளவு விட்டுருவோம். இப்ப தலைமை
குல்பர்கா குல்பர்கா பிறை வந்து தமிழ்நாடு இல்லையே, அதையும் ஏத்துக்கிட்டிய.
தமிழ்நாடு இல்லையே, ஏன் ஏத்துக்கிட்டிய? நம்ம என்ன கேட்கிறோம், இப்ப குல்பர்கா பிறைன்றீல அது தமிழ்நாட்டுக்குள்ளேயா இருக்குது அது?
அப் அப்போலாம் இந்த மாதிரி எல்லாம் பேசாம இப்ப வந்து தமிழ்நாடுன்னு யாரு உங்களுக்கு இந்த சட்டம் போட்டா?
ம் சட்டம் கொடுத்தது யாரு?
யாரு?
நீங்க என்ன பண்ணணும்? அப்ப நான் மாவட்டம்னு நான் சொன்னா நீங்க ஏத்துக்கிடணும், நான் மண்டலம்னு சொன்னா நீங்க ஏத்துக்கிடணும், நான் மாநிலம்னு சொன்னா நீங்க ஏத்துக்கிடணும்னு சொன்னா நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க சொல்றதை ஏத்துக்கிறதுக்கு நீங்க யாரு? அல்லாஹ்வுடைய ரசூலா? நீங்க அல்லாஹ்வுடைய தூதராங்கிற நீங்க சொல்றதுதான் நாங்க வந்து சட்டமா ஏத்துக்கிடணும்னு சொன்னா உங்களுக்கு ரைட்ஸ் யார் கொடுத்தது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது மக்களை பார்த்து சொன்னாங்களே தவிர ஆலிம்களை பார்த்து சொல்லல.
தனிப்பட்ட ஒரு நபரை பார்த்து சொல்லல, ஒரு ஜமாத்தை பார்த்து. மக்களுக்கு நான் என்ன கேட்கிறேன், நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க தௌஹீத் ஜமாத்துங்கிற அமைப்புல? எத்தனை மக்கள் இருப்பீங்க? ஒரு பத்து லட்சம், உங்க பேர் பத்து லட்சம் வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற வந்து ஒன்றரை கோடி பேர் யாரு? தமிழக அளவு, இந்திய அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி பேர். இந்திய அளவுல முஸ்லிம்கள் மக்கள் தொகை எவ்வளவு? இருபத்தஞ்சு கோடி. இருபத்தஞ்சுல ஒரு கோடி தருவோமா இந்திய அளவுல? அப்ப மீதி இருக்கிற இருபத்தி நாலரை கோடிக்கு மேல மக்கள் எல்லாம் இன்னைக்கு தான் பெருநாள், பதினேழாம் தேதி தான் பெருநாள் கொண்டாடுறாங்க.
பதினேழாம்
நம்ம மட்டும் பதினெட்டு ஊரோட ஒத்து தானங்க ரசூலா போக சொன்னாங்க. ஊரோட ஒத்து போக சொன்னாங்களா, இல்ல ஆளாளுக்கு முடிவு எடுத்துக்க சொன்னாங்களா?
அது அந்த ஒத்து போகணும்னு நீங்க எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறீல்ல.
சொல்லி அந்த ஹதீஸ் நீங்க தானே வச்சிய.
வச்சு
தமிழ்நாடுன்னு எப்படின்னு முடிவெடுக்கும் போது இதாம அளவுகோலு, இப்படி முடிவெடுக்கிறது தப்பில்லைன்னு அறிவிச்சது நீங்க தான். நம்ம என்ன சொல்றோம், நாங்க சொல்றத இந்த ஹதீஸ் எல்லாம் உங்களுக்கே தெரியும். நீங்க தான் இப்ப நான் நம்ம என்ன கேட்கிறோம்னா, நாளைக்கு இந்திய அளவில் நாங்க வந்து பிறைய எடுத்துக்க மாட்டோம், நீங்க வந்து முதல்ல அறிவுரை பண்ணுங்க, அல்லா மேல ஆணையிட்டு இனி நாங்க தமிழ்நாடு தான் நிற்போம், தமிழ்நாட்டுக்கு மேல போக மாட்டோம், ஆந்திராவுக்கு போக மாட்டோம், கேரளாவுக்கு போக மாட்டோம், மகாராஷ்டிராவுக்கு போக மாட்டோம், கர்நாடகாவுக்கு போக மாட்டோம், அங்கிருந்து வர்றதை எடுத்துக்க மாட்டோம்னு அறிவிங்க. முடியாது, ரெண்டு வருஷம் தாக்கு பிடிக்க முடியாது. எண்ணி ரெண்டு வருஷத்துக்கு கூட நீங்க இந்தியாவில் அறிவிப்பீங்களா இல்லைன்னு பாருங்க. நீங்க இந்த அடுத்த வருஷம் அறிவிச்சா கூட சந்தேகம் இல்லை. ஏன் முடியாது? ஒரு கட்டத்துக்கு மேல போனா நீங்க அதனாலதான் தத்தமதுல இருந்து மாவட்டத்துக்கு வந்தீங்க, அப்புறம் மண்டலத்துக்கு வந்தீங்க, அப்புறம் மாநிலத்துக்கு வந்தீங்க, அப்ப இப்ப இந்தியாவுக்கு போவீங்க நீங்க.
நீங்க இந்தியாவுக்கு போவீங்க.
நம்ம என்ன சொல்றோம், ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தா தெளிவான முடிவு எடுக்கணும், மக்களுக்கு வழிகாட்டுற முடிவு எடுக்கணும். அதுதான் மார்க்கறிஞருடைய கடமையை தவிர தன்னை முன்னிலைப்படுத்துறது. இது எதுக்கு இந்த வேலையை பண்றாருன்னு நினைக்கிறீங்க? திருவிடைச்சேரி சம்பவத்துல இருந்து அதுக்கப்புறம் நடந்த சில விரும்பத்தகாத செயல்கள்லாம் இருக்குத, அவங்க பண்ண இந்த அடுக்கடுக்கான சம்பவங்கள்லாம், இந்த சிறைவாசிகள் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு உள்ள இருந்து வந்தவன் அவன் மேல பழி போட்டதுல இருந்து அடுத்து சில ஜமாத்துகளுடைய பெயரை பயன்படுத்தி தவறான விமர்சனம் பண்ண இவங்க எல்லாம் பயங்கர அதெல்லாம் பண்ணாரு. பாமர மக்களுக்கு தெரியாது. சில ஜமாத்துகள்லாம் பயங்கரவாதிகள்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் பிஜேபி உடைய ஊதுகுழல் போன்று பத்திரிகை அறிக்கை வெளியிட்டார்கள், போஸ்டர் அடித்து ஒட்டினார்கள். அதுக்கெல்லாம் இங்க ஆதாரம் இருக்குது. போஸ்டர் அடிச்சு ஒடித்து இந்த மாதிரி பண்ணாங்கல்ல. இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க, இது மாதிரி போட்டு. இது நான் என்ன கேட்கிறேங்க, ஒரு செய்தியை நீங்க ஏத்துக்கிறதா இருந்தா அந்த நம்பகமானதா இருக்குமா இல்லையா? ரெண்டு வருஷமா இந்திய தொகுதி ஜமாத் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பேர்ல இருந்து இந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்களா, இந்த ப்ரோக்ராம்ல இருந்து ஏராளமான பொதுக்கூட்டம், அந்தந்த தெருமுனை கூட்டங்கள், உள்ளரங்கு நிகழ்ச்சிகள், அதே போல ஜும்மாக்கள், அதே போல எத்தனையோ இரத்த தான முகாம்கள், எத்தனையோ ஷீல்டுகள், எத்தனையோ வந்து மத்திய அரசாங்கத்தை நடுநடுங்கக்கூடிய போராட்டங்கள், மாநில அரசாங்கம் கருணாநிதி தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு எதிராக வந்து கட்டாய திருமண பதிவு சட்டத்தை கொண்டு வரும்போது அதை எதிர்த்து நாங்கள் களம் கண்டு வெற்றி பெற்றது வரைக்கும் எல்லா தளத்திலும் கால் பதித்த இந்த ஜமாத்து பேரையே தாம் பேருங்கிறாங்க. இன்னைக்கு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்க, நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்னு சொன்னா ட்ரஸ்ட் ஆக்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற ஒரு அமைப்பை நான் போய் சொசைட்டில பண்ணிட்டு அதுல போய் இது ஒரு கேவலமா இல்ல?
இல்லை, இப்போ நம்ம ரிஜிஸ்டரே பண்ணலைன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோம்.
பேச்சு வச்சுக்கிறோமே.
அதுக்காக ஒரு அமைப்பு இயங்குது, நல்லா தெரியும். அது பேரில் போய் கள்ளத்தனமாக போய் பதிஞ்சு வச்சுக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஹதீஸை இமாம்கள் அறிவிக்கும் போது ஒரு புல்லை காட்டி புல்லை காட்டி ஒரு இதை பண்ணுனதுக்கு இப்படி ஏமாற்றக்கூடிய ஒரு ஹதீஸை நான் எப்படி அறிவிப்புன்னு போனதா நம்ம சரித்திரம் பார்க்குறோம். அந்த அளவுக்கு இஸ்லாத்துல தூய்மையை பார்க்குறாங்க.
அப்ப
இவர் கள்ளத்தனமாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு கள்ளத்தனமாக போஸ்ட்டு நோட்டீஸை ஒட்டி நாங்கள் இந்திய தூய்மை ஜமாத்துன்னு காட்டுறாங்களே, இவ்வளோ நாங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கோமே, இது வந்து குழப்பமா இல்லையா? இந்த குழப்பத்தை அல்லாஹ் என்ன சொல்றான்? குழப்பம் என்பது கொலையை விட கொடியது.
கொடி
அப்ப நீ இது கொலையை விட மோசமான செயல் செஞ்சிருக்கிறியா இல்லையா? நீ சொல்லக்கூடியதை நாங்கள் ஏற்றுக்கிறணுமா? இந்த தமிழகம் ஏற்றுக்கணும், இந்தியா ஏற்றுக்க, எல்லாம் ஏற்றுக்கிறணும். இது என்ன இது சட்டம்? அதை விட இவங்க என்ன செய்வாங்களாம், சென்னையில் இருப்பாங்க. சென்னையிலிருந்து அறுநூறு கிலோமீட்டர் தெற்கு பக்கம் கன்னியாகுமரியில் புரை பார்த்தா ஏற்றுக்குவாங்களாம். ஆனா அறுநூறு கிலோமீட்டர் வடக்கு பக்கம் மாலேகான் வந்தா ஏத்துக்கிற மாட்டாங்களாம். இது என்ன இது? இந்த பக்கம் ஏத்துக்குருவான், இந்த பக்கம் ஏத்துக்க மாட்டேன்டா. என்ன என்ன ஒரு கணக்கு வச்சு நீங்க சொல்றீங்க? இல்ல அறிவியல் படியாவது இந்த நேரத்துக்குள்ள இந்த பிறையை பார்க்க முடியும்னு ஒரு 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 டைம் இருக்கு. அதாவது ஏழு மணிக்கு ஒரு உதாரணத்துக்கு பிறை தெரியுதுன்னு வைங்களேன். ஏழு மணிக்கு சென்னையில ஒரு பிறை தெரியும்டா எத்தனை கிலோமீட்டர் சர்க்கிள்ல அந்த பிறையை காண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 அறிவியல் பூர்வமானது இருக்குது. அதுக்குள்ள அடங்கக்கூடிய இந்த மாலேகான் விஷயத்தை என்னமோ சுத்தமா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி சொல்றது, இது வந்து தன்னைக்கு கூட்டம் எவ்வளவு இருக்குது, நான் சொன்னா நம்பக்கூடிய மக்கள் எவ்வளவு இருக்கிறாங்க. இது வந்து உங்களை உங்களுடைய ஈமானை உரசுவதற்காக நடக்கக்கூடியது தானே தவிர வேற எதுவும் கிடையாது. உங்களுடைய ஈமானை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றால் வருகின்ற பதினேழாம் தேதி ஹஜ் பெருநாள் கொண்டாடி நாளைக்கு, அதாவது இது பன்னிரெண்டு அரஃபா நோன்பு செவ்வாய்க்கிழமை, நீங்க அரஃபா நோன்பு உங்க வாயில இருக்கணும்.
அரஃபா நோன்பு,
செவ்வாய்க்கிழமை அரஃபா நோன்பை நீங்கள் பிடிக்க வேண்டும். புதன்கிழமை நீங்கள் பெருநாள் கொண்டாடுங்கள்.
நீ புதன்கிழமை நோன்பு வச்சீங்கன்னா பெருநாள்ல நோன்பு வைக்கிறிய.
பெருநாள் நோன்பு வைக்கிறீங்க.
அவங்க கணக்குப்படி வியாழக்கிழமை தான் ஹஜ்ஜி பெருநாள் என்றால் உங்களுக்கு புதன்கிழமை என்னது? அரஃபா நாள்னு சொல்ல வர்றாங்க அவங்க. அரஃபா நாள்னு அவங்க சொல்ற நாள் தான் பெருநாள் உண்மையிலேயே. அன்றைக்கு தான் என்னது நான் கேட்கிறேங்க, ஒரு உங்களை ஒத்துக்கிறாங்க, உறுதி இல்லாமல் எங்களுக்கு பிறை பார்த்த தகவலை இப்ப அறிவிச்சா நாங்க மாத்திக்கிறோங்கிறாங்களே, அப்ப உங்களுக்கு உறுதி இல்லைன்னு தானே அர்த்தம். நான் என்ன கேட்கிறேன், திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில பார்த்து இவர்கள்ட்ட அறிவிச்சாங்களாம். யார்கிட்ட? சகோதரர் பி ஜெ ஜமாத்துக்கு அறிவித்தார்களாம். அப்ப உங்களுக்கு ஒரு தகவல் இருந்து வரும்போது அவர்களுக்கு பத்து தகவல் நூறு தகவல் வராதா?
பிறை பார்த்த அன்னைக்கு வாய்ப்பு இருக்குது, முன்னூறு சதவீதம் இருக்குதுங்கிறன. நீங்க வந்து அன்னைக்கு சொல்றீங்களே வெள்ளிக்கிழமை ஞாய ஞாயிற்றுக்கிழமைன்னு, அன்னைக்கு பிறை பார்க்கறதுக்கு முன்னூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் பிறை தெரிந்திருக்கிறது. அப்ப வந்து நீங்க இவர் இமாம் ஒரு மாதிரி சொன்னார், மோத்தின் ஒரு மாதிரி சொன்னார்னு மறுக்கிறீங்கள. அப்ப பிறை பார்த்த தகவலும் இருக்கிறது, இல்லாமலாம் இல்ல. அதை உறுதி செய்யற விதமா இங்கிருந்து வந்திருக்குது. மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும், அதை உறுதி செய்யற விதமா அங்கிருந்து வந்திருக்குது, ஏத்திருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால எல்லா மக்களும் என்ன கடைபிடிக்கணும், என்னத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொன்னா, நாளைய தினம் அரஃபா நோன்பு ஒன்பது துல்ஹஜ் பிறை ஒன்பது, அதுக்கு அடுத்த நாள் புதன்கிழமை வந்து ஹஜ் பெருநாள் என்பதை இந்திய தௌஹீத் ஜமாத் அதிகாரப்பூர்வமாக இதை வந்து அறிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்திய தௌஹீத் ஜமாத் என்ற போர்வையிலே போலிகள் பல உலாவுகின்றன. இதை நீங்கள் வந்து அறிந்து கொண்ட அதன் அடிப்படையில் இந்திய தௌஹீத் ஜமாத் அறிவித்திருக்கிற அன்றைக்கு பெருநாள் கொண்டாடும்படியும் உங்கள் அனைவருக்கும் ஹஜ் பெருநாளுடைய முபாரக்கை தெரிவித்துக் கொள்வோம். நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களின் மேலான கருத்துகளையும் ஆலோசனைகளையும் விளம்பரங்களையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Media World, eighty one Angappan Street, Mannaady, Chennai one.